சென்னை ஐஐடியில காமகோடின்னு அந்த ஆளோட பேரு. அந்த ஆள் சொல்றான், மாட்டு மூத்திரத்தை எடுத்து குடிச்சா உடம்பு சரியாயிருமா. அப்புறம் எதுக்குடா நீ அங்க உட்கார்ந்து இருக்க? அங்க சாஸ்திரம் சம்பிரதாயம் மண்ணாங்கட்டி எல்லாம் பேசுறான். உடம்பு சரியில்லைன்னா மூத்திரத்தை எடுத்து குடின்றான். இவன்லாம் ஒரு வாத்தியாரா? பக்கத்து காம்பவுண்ட்ல இருக்கிற நம்ம கவர்னர் கிளம்பி போயிடுறாரு அப்பப்போ. அந்த கவர்னர் என்ன பேசுறா, எனது திருமணத்தை ரொம்ப சின்ன வயசுல தான் செஞ்சேன். அவருக்கு சின்ன வயசுல இல்ல, அவர் பொண்டாட்டிக்கு சின்ன வயசா இருக்கும்போது. நியாயமா அந்த ஆளை புடிச்சு உள்ள போட்டிருக்கணும். அந்த ஆள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா. நாங்கள் அவ்வளவு அந்யூன்யமா இருக்கிறோம், நாங்க அவ்வளவு அன்பா இருக்கிறோம். இப்ப என்ன சொல்ற? குழந்தை திருமணம் வேணும்னு சொல்றியா? தைரியமா சொல்லு. ஓப்பனா சொன்னா நடவடிக்கை எடுக்கணும்ல, அந்த ஆள் மேல கைது பண்ணணும்ல. அப்படி நேரா சொல்லாம மறைமுகமா சொல்லுவாராம். மோடி பயணம் செய்வதற்கு 8000 கோடி என்னமோ செலவு பண்ணி போயிங் விமானம் வாங்குறான், வெளிநாட்டுல போய் சுத்துறாரு. ஆனா இந்தியாவினுடைய சொத்து ஏர் இந்தியாவை தனியார் கிட்ட வித்துருவான். எவ்வளவு கடா விப்பேன்? அடிமாட்டு விலைக்கு விற்பேன். பள்ளிக்கூட அரசு பள்ளிக்கூடங்கள்ல என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் மூடிடுவேன், எல்லாத்தையும் தனியார் கிட்ட கொடுத்துருவேன். இன்னைக்கு சென்னையில சாஸ்திரி பவன் முன்னாடி இந்திய மாணவர் சங்க தோழர்கள் போராட்டம் நடத்துறாங்க. எதுக்காக? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். அதை தடுக்கிறது யாருன்னா தமிழ்நாட்டு காவல்துறை போய் தடுக்குது. நாங்க என்ன எங்க வீட்டுக்கு ஏசி வேணும் ஃப்ரிட்ஜ் வேணும் போராட்டம் நடத்தணும். டாஸ்மாக் கடையில தண்ணி அடிச்சுட்டு எப்படா வண்டி எடுத்துன்னு வருவான் பிடிக்கலான்னு ரோட்டு ஓரமா நின்னுட்டு இருக்குது அங்க காவல்துறை. மாணவர்கள் போராட்டம் நடத்தினா அங்க லத்தி எடுத்துட்டு போகுது. கஞ்சா விற்கிறவங்க கிட்ட சமரசம் பேசுது. கொள்கை ரீதியாக போராட்டம் நடத்தினா லத்தி எடுத்துட்டு அங்க போகுது. சாதி ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அந்த சாதி ஆணவ படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இன்னைக்கு வலுவாக எழுந்திருக்கு. சென்னையில ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்த கவின் என்கிற ஒரு இளைஞர், அவரு ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. அவங்க தம்பி அந்த ஊருக்கு அந்த பொண்ணோட வீட்டுக்கு வாசல்ல வச்சு கவினை குத்தி கொலை பண்றான். ஒரே ஒரு காரணம், அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர். மற்றபடி அவரை கொலை செய்வதற்கான எந்த நியாயமும் அதுல கிடையாது. 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாரு. ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனத்துல வேலை செய்யறாரு. படித்து கோல்டு மெடல் வாங்கின ஒரு ஆளு. அப்படிப்பட்ட ஒரு இளைஞனை கொல்லுவதற்கான ஒரே விஷயம் என்ன? நான் வேற சாதி, நீ எனக்கு கீழே அப்படின்ற ஒரே காரணத்திற்காக கவின் குத்தி கொலை செய்யப்படுறான். குத்தி கொலை செஞ்ச மாற்று சாதியை சேர்ந்தவர், அவர் ஒரு அத்லெட்டு, அவரு நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கிறாரு. ஐயோ அவன் வாழ்க்கை போச்சே எழுதலாம் நிறைய பேர். என்னப்பா நீ ஒரு கொலை பண்ணி உன் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன். செத்து போன கவினை பத்தி கூட பல பேர் எழுதல, குத்தி கொலை பண்ணிட்டு நீ போயிட்டியே அப்படின்னு வருத்தப்படுறான். அந்த அளவுக்கு நம்மால் இருக்கிறான். எங்க தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்படி சாதி ஆணவ படுகொலை கடந்த 10 ஆண்டுல மட்டும் தமிழ்நாட்டில் 64 சாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குன்னு சொன்னான். இப்ப நாம சாதி ஆணவ படுகொலை நீங்க பேசுறோம். ஆனா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேர் வச்சிருந்தான்னா கௌரவ கொலை. கொலையில என்ன கௌரவம்? கொலையில கௌரவம்லாம் கிடையாது, அது அவமானம். ஆகவேதான் நாம் என்ன அதை பேர் வைக்கிறோம், சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு பேர் வைடான்னு. அந்த பேரை சொல்லிலாம் திரும்ப திரும்ப பேசணும். அதுதான் இன்னைக்கு சாதி ஆணவ படுகொலை என்று பேச வச்சிருக்கு. இவன் சாதி திமிரில அதை கௌரவ கொலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். கொலையில் எந்த கௌரவமும் கிடையாது, அது அவமானம், அசிங்கம். வட மாநிலங்கள்ல ஒண்ணு நடக்குதுன்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அங்க பெரியார் இல்ல, பெரியார் அளவுக்கு பேசுன ஆள் இல்ல, சிங்காரவேலர் இல்ல, ஜீவா இல்ல, இப்படியான சமூக தொண்டாற்றியவர்கள் அந்த பக்கம் இல்ல. இன்னும் சாதி பழமைவாதத்தில் அங்கு மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில், தமிழ்நாட்டில் இது நடப்பது தமிழகத்திற்கு அவமானம் இல்லையா? அதை தடுப்பதற்கு தான் சட்டம் கொண்டு வரணும்னு கேட்கிறோம். சட்டம் இயற்றுவதால் தமிழ்நாட்டுக்கு பெரிய பண விரயெல்லாம் கிடையாது, பண செலவெல்லாம் கிடையாது. சட்டமன்றத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு தமிழக அரசிற்கு ஒத்த ரூபாய் கூட செலவில்லை. ஆனா ஏன் கொண்டு வர மறுக்கிறீங்க? சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வந்தால் வேற யாராச்சும் ஓட்டு போடாம போயிடுவான்னு பயப்படுறீங்களா? நீங்க கொண்டு வரலன்னா தான் பாதிப்பு இருக்கும் தமிழ்நாட்டில். பிஜேபி காரன் தலைகீழ நிக்கிறான். ஏன் அவனால இங்க ஜெயிக்க முடியல? ஏன்னா தமிழ்நாட்டின் பாரம்பரியம் அது. அந்த பாரம்பரியத்தை தொடர வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதி அவமானத்தை தமிழக அரசு துடைக்கணும்னு சொன்னா சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பா கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சேலத்திலிருந்து சென்னை வரைக்கும் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுங்கன்னு சொல்லி பிரச்சார நடைபயணத்தை நடத்தணும். நம்முடைய இயக்கம் உள்ளிட்டு திராவிடர் விடுதலை கழகம் உள்ளிட்டு பல்வேறு அமைப்புகள் அந்த போராட்டத்தில் எங்களோடு கைகோர்த்திருந்தார்கள். இன்னைக்கும் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி வலுவாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். சென்னை நகருக்குள்ள வருவதற்கு அந்த பேரணிக்கு பிரச்சாரத்துக்கு அனுமதி இல்லைன்னுச்சு அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய சட்டமன்ற தலைவர், தொழிற்சங்க தலைவர் தோழர் ஆ. சவுந்தரராஜன் அவர்கள் தமிழக சட்டமன்றத்தில் சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான சட்ட முன்வடிவே கொடுக்கணும். நீங்க தனியாலாம் தயார் பண்ணி கஷ்டப்பட வேணாம். சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த வரையறைகளை உள்ளடக்கி சட்ட முன்வடிவை கையில கொடுத்துட்டோம். 10 வருஷம் ஆக போகுது. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம், ஏன்னா அப்ப முதலமைச்சர் யாருன்னு நமக்கே டவுட்டா இருக்கும். ஜெயலலிதா போய் ஓ பன்னீர்செல்வம் வந்து, இவரு போய் அவர் வந்து, அப்படி இருக்கும்போது கூட ஒரு சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவை கையில கொடுத்தா ஏன் அவர் சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம், தமிழகத்தில் சாதி ஆணவ படுகொலையே இல்லை, ஆகவே இந்த சட்டத்தை இயற்ற வேண்டிய தேவையே இல்லை அப்படின்ட்டார். இப்ப கூட திரும்ப வலியுறுத்துறோம். இப்ப நம்முடைய தமிழகத்தினுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பேசுறாரு, தமிழகத்தில் அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கலங்க, தனியா சட்டம் வேணுமா அப்படிலாம் அவசியம் கிடையாதுன்ற. ஓ பன்னீர்செல்வம் சொல்லுவதை புரிந்து கொள்ள முடியும். அப்பாவு அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் சொல்லுவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க சொன்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பாங்க, பிஜேபி கூட போய் கை கோத்துருவாங்க. ஆனா நாம அப்படி இருக்க முடியாதுல்ல. தமிழகத்தில் சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தினால் அப்பாவு அவர்கள் அவசியம் இல்லைன்னு பேசுறாரு. ஆனால் மிக கொடூரம் வேதனை என்ன அப்படின்னு சொன்னா, அப்பாவு அவர்கள் எங்க இருக்கிறாரோ அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் தமிழகத்தில் சமீபத்தில் நடந்த பல சாதிய கொடூர தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்குது. பள்ளியில சின்னதுரை என்கிற ஒரு பையனை, 10வது படிக்கிற பையனை வீட்டுக்கு போய் சாதி ஆணவ சக்திகள் வெட்டுறான். எதன் காரணமா? சாதி என்கிற ஒரே காரணம். நீ எப்படா நல்லா படிக்கலாம், நீ எப்படா என்ன கேள்வி கேட்கலாம். யாரை கூட்டு போய் வெட்டுறான் தெரியுமா? அதே பள்ளிக்கூடத்தில் இருக்கிற 17 வயசு பையனை. தமிழகத்தில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல இந்த கொடூரத்தை உணர்ந்து நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. சமீபத்தில் அவர் கொடுத்த, நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கையிலிருந்து சில விஷயங்களை உள்ளடக்கி தமிழக அரசு சில வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துச்சு. அதுல என்ன ஒரு வழிகாட்டுதல்னா, கலர் கலரா கையில கயிறு கட்டி வரக்கூடாதுன்னு ஒரு வழிகாட்டுதல் இருக்குங்க.
கையில கயிறு கட்டு வர்றதுக்கு என்னங்க வழிகாட்டுதல்னு கேட்டா, தமிழகத்தில் இன்னைக்கும் தென் மாவட்டங்கள் இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல நடக்குது. எந்த கலர் கட்டினா அது எந்த சாதின்றதுக்கான அடையாளம். பச்சை கலர் கயிறு கட்டினா அவன் எந்த சாதி, பள்ளிக்கூடத்துல குழந்தைகிட்ட பையன்கிட்ட. சிவப்பு கலர் கயிறு கட்டினா, மஞ்சள் கலர் கயிறு கட்டினா அவன் எந்த சாதியை சேர்ந்தவன் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக கையில கயிறு கட்டப்படுது. வழிகாட்டு நெறிமுறை கையில கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தா யாரா முதல்ல எதிர்க்கிறான்னா பிஜேபி காரன் வந்து எதிர்க்கிறான். இது எங்கள் கலாச்சாரம், இது எங்கள் பண்பாடு. எது? சாதியின் பெயரால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையன் கையையும் கழுத்தையும் வெட்டுறது தமிழகத்தின் கலாச்சாரமா? சாதியின் பெயரால் கவின் என்கிற ஒரு இளைஞனை குத்தி கொலை பண்றது தமிழகத்தோட கலாச்சாரமா? அது இந்த மதத்தின் கலாச்சாரம் சொல்றிய, அந்த மதத்தை அசிங்கப்படுத்துறதா இல்ல? மத நம்பிக்கை என்பது வேறு. மத நம்பிக்கை அவரவருக்கு இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அந்த மத நம்பிக்கையை மத வெறியா மாத்திர இல்ல, அதுதான் பிரச்சனை. தமிழகத்தின் கலாச்சாரம் கையில கயிறு கட்டுறதுன்னு சொன்னா எந்த சாதி, எந்த வகுப்பு, அவன் என்ன கலர்ல கயிறு கட்டணும்ன்றது சாதியின் அடையாளமாக இருந்தால் அது தமிழகத்தின் கலாச்சாரமா? அது இந்து மதத்தின் கலாச்சாரமா? அப்படி அது கலாச்சாரமாக இருந்தால் அந்த கலாச்சாரம் ஒழிக்கப்படணும்ல. சாதியின் பெயரால் 10வது படிக்கிற பையனோட கையை வெட்டுவேன், அவன் வீட்டுக்குள்ள புகுந்து அடிப்பண்ணா அது கலாச்சாரத்தை வளர்க்கணுமா? அந்த கலாச்சாரத்தை தமிழகத்தில் வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறது பிஜேபி RSS. ஆகவேதான் நாங்கள் பிஜேபி RSS எதிர்க்க வேண்டியது இருக்கு. பிஜேபி RSS தமிழகத்தில் பெரியார் முன்வைத்த கலாச்சாரத்தை எதிர்த்து சாதியின் பெயரால் ஒரு மோசமான கலாச்சாரத்தை உருவாக்க நினைக்கிறது. அதுக்காக சாதி ரீதியான அணிதிரட்டல்களை தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது. அதை தடுக்காமல் போனால் பெரியார் முன்வைத்த கலாச்சாரத்தை சீரழிப்பதற்கு அவர்கள் துடிக்கிறார்கள். அந்த கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு சொன்னா சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்றப்படணும். சாதி ரீதியாக மாணவர்களை திரட்டுவதற்கு எதிரான வழிமுறைகள் உருவாக்கப்படணும். மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதை தடுக்கணும். ஆனா இங்க என்ன மாறிடுது? டாஸ்மாக்கு, கஞ்சா, எங்க அடர்த்தியாக உழைக்கிற மக்கள் வசிக்கிற பகுதிகள் எல்லாம் போதை கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருந்தா இளைஞர்கள் மத்தியில் கேள்வி எழுப்புகிற திறன் வருமா? எதிர்த்து ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிற வழிமுறை வருமா? ஆகவேதான் போதை கலாச்சாரத்திற்கு தமிழகத்தில் முடிவு கட்டணும்னு பேசுறோம்.
இந்த மோசமான போதை கலாச்சாரம் இருந்தால் தமிழகத்தில் நாம் பேசுகிற முற்போக்கு கலாச்சாரத்தை அவர்கள் முன்னெடுப்பதிலிருந்து திசை மாற்றி வேற எங்கனா போற சூழல் உருவாகும். தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலே RSS BJP மதவாத சாதிய சக்திகளுக்கு எதிராக அணி திரட்டணும்னு நினைச்சாலே போதை கலாச்சாரத்தை முடிவுக்கு கட்ட வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏதாவது சிறப்பு முகாமு, சிறப்பு அதிரடி படை மூலமா சில முன்முயற்சிகள் எடுத்தா மட்டும் அது போதாது. மிக தீவிரமான முன்னெடுப்புகளை அதில் எடுக்கலன்னா இளைஞர்கள் வழிமாறி போவதற்குத்தான் அது வழிவகுக்கும். அதை எதிர்க்கணும்னு பேசுறோம். இன்னைக்கு சென்னையில சாஸ்திரி பவன் முன்னாடி இந்திய மாணவர் சங்க தோழர்கள் போராட்டம் நடத்துறாங்க. எதுக்காக? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், ஒன்றிய அரசினுடைய பல்கலைக்கழக மானிய குழு என்ன பண்ணுது? பாடத்திட்டத்தில் என்னென்னலாம் நீங்க சொல்லிக் கொடுக்கணும் வழிகாட்டுதல் கொடுக்குது. மேக்ஸ் படிக்கிற இடத்துல சரஸ்வதி எடுத்துன்னு போய் வையுந்து, அர்த்த சாஸ்திரத்தை பேசணும்னு இருக்கிறதுலேயே ஒரு முற்போக்கான அறிவியல் வளர்ச்சியோடு கல்வியை கொடுக்கணும்னு சொன்னா யூஜிசி என்ன பண்ணுது? பிற்போக்குத்தனமான கருத்துக்களை படிக்கிற மாணவர்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லுது. அதை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம். அதை தடுக்கிறது யாருன்னா தமிழ்நாட்டு காவல்துறை போய் தடுக்குது. நாங்க என்ன, எங்க வீட்டுக்கு ஏசி வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும் போராட்டம் நடத்தணும். தமிழகத்தில் கலாச்சாரத்தை, முற்போக்கு பாரம்பரியத்தை மோதி மிதிப்பதற்காக, உடைப்பதற்காக யூஜிசியும் RSS சதி பண்றான். அதை எதிர்த்து போராட்டம் நடத்துறோம், முற்றுகை போராட்டம் நடத்தினா காவல்துறை அங்க வந்து ஜிம்மிக்கிட்டு நிக்குது. டாஸ்மாக் கடையில தண்ணி அடிச்சுட்டு எப்படா வண்டி எடுத்துன்னு வருவான் பிடிக்கலான்னு ரோட்டு ஓரமா நின்றுட்டு இருக்குது அங்க காவல்துறை. மாணவர்கள் போராட்டம் நடத்தினா அங்க லத்தி எடுத்துட்டு போகுது. கஞ்சா விற்கிறவங்க கிட்ட சமரசம் பேசுது. கொள்கை ரீதியாக போராட்டம் நடத்தினா லத்தி எடுத்துட்டு அங்க போகுது. உங்க வீரம் எங்க இருக்கணும்? படிக்கிற மாணவர்கள் சரியான கோரிக்கையா போராட்டம் நடத்தினா அதை போய் ஒடுக்கிறதுலயும் அந்த மாணவர்களை மோசமா பேசுவதிலையும் அங்கேயா இருக்கணும் உங்க வீரம். தமிழக அரசு, இது தமிழகத்தினுடைய கோரிக்கை. யூஜிசியில பழமைவாத பிற்போக்கு கருத்துக்களை கொடுப்பது தவறு என்பது நம்முடைய நிலைப்பாடு இல்ல, தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடு அதானே, ஆதரவான போராட்டம் தானே. அந்த போராட்டத்தை நீங்க ஏன் போய் முடக்குறீங்க? தமிழகத்தின் காவல்துறை இருக்கு பாருங்க, அதுவும் இப்ப சென்னையில அருண் ஒரு கமிஷனர் வந்துகிறார். அவர் பயங்கரமா வீரத்தை இங்கதான் காமிச்சுன்னு இருக்கிறார். போராடுகிற மாணவர்களிடம், இளைஞர்களிடம், ஊழியர்களிடம் இங்க வரக்கூடாது, இங்க நிக்க கூடாது, அங்க உட்காரக்கூடாது.
ஒரு பைப்பு கொடி எடுத்துன்னு வந்து கட்டினா ஐயோ ஏங்க கட்டுறீங்கன்னு கேட்கிறாரு. எது இங்க இருக்கிற கமிஷனரு. ஆனா வேற மத்தமெல்லாம் பல சைஸ்ல பேனர் போடுறானே, அங்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்க. மாணவர்கள் சரியான கோரிக்கைக்காக போராட்டம் நடத்தினா அதை எதுக்குறீங்க? நம்ம ஊர்ல இங்க ஐஐடி ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு, சைதாப்பேட்டில இருந்து பக்கம். சென்னை ஐஐடியில இடஒதுக்கீட்டை அமல்படுத்தாமல் இருக்கிற மிக மோசமான ஒரு உயர்கல்வி நிறுவனம்னா சென்னையில் இருக்கிற ஐஐடி. இந்த ஐஐடியை எதிர்த்து தான் வருங்காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கு. தமிழகத்தின் பாரம்பரியமான இடஒதுக்கீட்டையும் மக்களுடைய உரிமைகளையும் முடக்கக்கூடிய ஒரு நிலையமாக சென்னை ஐஐடி நிர்வாகம், சென்னை ஐஐடி கல்வி நிலையம் செயல்படுது. பக்கத்து காம்பவுண்ட்ல இருக்கிற கவர்னரை கூப்பிட்டு அப்பப்ப நிகழ்ச்சி நடத்துறான். நடத்துறவர் யாரு? ஐஐடியுடைய டைரக்டர் காமகோடின்னு அந்த ஆளோட பேரு. அந்த ஆள் சொல்றான், மாட்டு மூத்திரத்தை எடுத்து குடிச்சா உடம்பு சரியாயிருமா? ஐஐடியினுடைய ஒரு டைரக்டர் பேசுறான் அந்த ஆளு. அப்புறம் எதுக்குடா நீ அங்க உட்காந்துட்டு இருக்க? அங்க சாஸ்திரம், சம்பிரதாயம், மண்ணாங்கட்டி எல்லாம் பேசுறான். ஒரு உயர்கல்வி நிறுவனத்துல இடஒதுக்கீட்டு அமுல்படுத்த மாட்டாங்களாம். ஆனா இந்திய கலாச்சாரம் என்கிற பேர்ல இங்க இருக்கிற எல்லா குப்பைகளையும் நான் கல்வி நிலையத்துல கத்துக் கொடுப்பேன்றான். உடம்பு சரியில்லைன்னா மூத்திரத்தை எடுத்து குடின்றான். இவன்லாம் ஒரு வாத்தியாரா? சென்னையில ஐஐடியில பக்கத்து காம்பவுண்ட்ல இருக்கிற நம்ம கவர்னர் கிளம்பி போயிடுறாரு அப்பப்போ. அந்த கவர்னர் என்ன பேசுறா, நான் எனது திருமணத்தை ரொம்ப சின்ன வயசுல தான் செஞ்சேன். அவருக்கு சின்ன வயசுல இல்ல, அவர் பொண்டாட்டிக்கு சின்ன வயசா இருக்கும்போது. நியாயமா அந்த ஆளை பிடிச்சி உள்ள போட்டிருக்கணும். அந்த ஆள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா, அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்னா அந்த ஆள் ஒரு எப்படி பேசுறான்னு தெரியும் நம்மளுக்கு. இந்த ஆளும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நம்ம RN Ravi. அந்த ரவி என்ன சொல்றான், குழந்தை திருமணத்திற்கு எதிரான போராட்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் வலுவா நடத்தணும், ஒழித்தோம், நாட்டில் அதற்கு எதிராக சட்டம் கொண்டு வந்தோம், அதை எதிர்த்து நாம பேசுறோம். சிதம்பரத்தில் இருக்கிற கோயில்ல தமிழ்நாட்டில் மறைமுகமாக குழந்தை திருமணம் நடத்துறான். காவல்துறை போய் தலையிட்டு பிடிச்சோம். தமிழ்நாடு காவல்துறை போய் கைது பண்ணுச்சு. அந்த கைது பண்ற நேரத்தில் இவன் பேசுறான். பேசுற நேரத்தையும் நம்ம கவனிக்கணும். சிதம்பரம் கோயிலில் தமிழில் பாடுவதற்கு அனுமதிக்க மாட்டேன்றான். அந்த சிதம்பரம் கோயில்ல உட்கார்ந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து கைது பண்ணுச்சு. அந்த குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிற வகையில ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய கவர்னர் பேசுறான்.
நான் என்னுடைய மனைவி சின்ன வயசுல இருக்கும்போது தான் கல்யாணம் பண்ணேன், நாங்கள் அவ்வளோ அந்யூன்யமா இருக்கிறோம், நாங்க அவ்வளோ அன்பா இருக்கிறோம். இப்ப என்ன சொல்ற? குழந்தை திருமணம் வேணும்னு சொல்றியா? தைரியமா சொல்லு. ஓப்பனா சொன்னா நடவடிக்கை எடுங்களா, அந்த ஆள் மேல கைது பண்ணணும்ல. அப்படி நேரா சொல்லாம மறைமுகமா சொல்லுவாராம். அந்த கவர்னரை கூட்டு போய் சென்னை ஐஐடிக்குள்ள RSS நிகழ்ச்சி நடத்துறான். எவன் வீட்டு வரி பணம்? ஐஐடி கல்வி நிலையம் என்பது இந்திய மக்களின் வரி பணத்தில் நடக்கிற ஒரு கல்வி நிலையம். அந்த கல்வி நிலையத்தில் உட்காந்து RN ரவியும் காமகோடியும் உட்காந்து RSS நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறான். நாங்கள் குழந்தை திருமணம் கூடாது, குழந்தைய படிக்க வைக்கணும்னு சொல்லி தமிழகத்தில் ஊக்கத்தொகை கொடுக்கிறோம். தமிழ்நாடு அரசு அந்த குழந்தை பள்ளிக்கூடத்தில் படிச்சா மாசம் 1000 ரூபாய் அந்த குழந்தை அக்கவுண்ட்ல போடுவோன்னு சொல்லி குழந்தையினுடைய படிப்பிற்கு, டிகிரி முடிச்சா தாலிக்கான பணம், கல்யாணத்துக்கான தொகை எல்லாம் கொடுக்கப்படும் சொல்லி இங்க சிறப்பு திட்டங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம். எதுக்காக? வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா யோசிப்பான், 12வது படிச்சு முடிச்சா குழந்தைக்கு அரசாங்கம் உதவி கொடுக்கும், குழந்தைய பாதியில படிப்பு விட்டு நிறுத்தக்கூடாது, ஆகவே படிக்க வைக்கணும்னு நினைப்பான்றதுக்கு தான் அந்த திட்டம். காலேஜ் படிச்சா இன்னும் கூடுதல் ஊக்கத்தொகை, இன்னும் கூடுதல் உதவிகள். அப்ப அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, குழந்தை காலேஜ் வரைக்கும் படிக்கட்டும்பா. அந்த நோக்கம்தான் இங்க தமிழகத்தில் இருக்கிற பல நலத்திட்டங்கள். ஆனா தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தில் உட்கார்ந்து சோறு தின்னுட்டு இருக்கிற RN Ravi சொல்றான், நான் என் மனைவிய சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டேன். அப்ப என்ன சொல்ற நீ? 12வது வரைக்கும் படிச்சா, காலேஜ் வரைக்கும் படிச்சா கெட்டு போயிடுவாங்களா? நீ உன் மனைவிய அடிமை மாதிரி நடத்திட்டு இருக்கிற. தமிழகத்தின் பெண்கள் அடிமைகள் அல்ல. அந்த அடிமை முறைக்கு தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்று RN ரவியும் பிஜேபியும் RSS இங்க இருக்கிற காமகோடியும் பேசுனாங்கன்னா அதை எதிர்த்து பேசுவதுதான் எங்க வேலை, அதை எதிர்த்து நிற்பதுதான் எங்க வேலை. அந்த திட்டங்களை பிஜேபி அரசு இங்க கொண்டு வந்தா அதை எதிர்த்து உடைப்பதற்குத்தான் இந்திய மாணவர் சங்க தோழர்கள் இன்னைக்கு சாஸ்திரி பவன்ல போராட்டம் நடத்துறான். பாட புத்தகத்துல மாத்திரம் அந்த பாட புத்தகங்கள் இருக்கிற கல்வி திட்டங்கள் அவங்க வைக்கிற மாற்றங்களை நாம் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். தமிழகத்தில் அப்படியான பிற்போக்கு கருத்துக்களை உடைத்து எறிவதற்கு முற்போக்கு இயக்கங்களும் முற்போக்கு சக்திகளும் சேர்ந்து நின்று போராட வேண்டியது இருக்கு. ஆனா இவன் என்ன சொல்றான், சாதி ஆணவ படுகொலை நடந்தால், சாதி ரீதியாக விஷயங்கள் நடந்தால் அமைதியா இருன்றான். பிஜேபியும் RSS சாதி ரீதியாக, நீ இந்த சாதியா இப்படி வா, நீ அந்த சாதியா இந்த பக்கம் வா, இடஒதுக்கீட்டை முழுமையாக எதிர்க்கிறான். இந்தியாவில் இடஒதுக்கீட்டை முற்றாக ஒழிப்பதற்கு நேரடியாக வர முடியாது. என்ன பண்ணணும்? அரசு பள்ளிக்கூடங்களை ஒழிக்கணும், அரசு கல்லூரிகளை ஒழிக்கணும். அரசு நிறுவனங்களை ஒழித்தால் இடஒதுக்கீடை எங்க அமல்படுத்த முடியும்? முழுக்க முழுக்க இந்தியாவில் தனியார் மயத்தை ஆதரித்து எல்லா அரசு நிறுவனத்தையும் தனியார் கிட்ட கொடுத்துடணும்ன்றான். எல்லா அரசு நிறுவனத்தையும் தனியார் கிட்ட கொடுத்தா இடஒதுக்கீட்டின் மூலமாக பலனடைந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வை நசுக்குவதற்கான திட்டம் தானே அது. மோடி பயணம் செய்வதற்கு 8000 கோடி என்னமோ செலவு பண்ணி போயிங் விமானம் வாங்குறான். மோடி மட்டும் பயணம் பண்ணி வர்றதுக்கு வெளிநாட்டுல போய் சுத்துறாரு. ஆனா இந்தியாவினுடைய சொத்து ஏர் இந்தியாவை தனியார் கிட்ட வித்துருவன்றான். எவ்வளவு கடா விற்பேன்? அடிமாட்டு விலைக்கு விற்பேன். ஆனா அவர் ஒருத்தர் பயணிக்கிறதுக்கு போயிங் விமானத்தை வாங்குவேன். பள்ளிக்கூட அரசு பள்ளிக்கூடங்கள்ல என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் மூடிடுவேன், எல்லாத்தையும் தனியார் கிட்ட கொடுத்துருவேன். நாம் இங்க இழந்தோம் அனிதா, ஒரு மருத்துவராக இன்று முன்னாடி நின்று இருக்கணும். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு குழந்தை பிளஸ் 2ல 1100க்கும் மேல மார்க் எடுக்குது. அந்த குழந்தை பிளஸ் 2 மார்க்கின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் இந்நேரத்துக்கு நம்ம முன்னாடி டாக்டரா நின்றுட்டு இருந்திருக்கணும். அந்த அனிதா நம்மிடமிருந்து இல்லாமல் போனதற்கு காரணம் என்ன? நீட் என்கிற ஒரு தேர்வு. இந்த தெருமுனையில நேரா போனீங்கன்னா ஒண்ணு இருக்கு, ஆலன் இன்ஸ்டிடியூட்னு ஒண்ணு வச்சிருக்கான். சென்னையின், தமிழ்நாட்டின், இந்தியா முழுக்க பல இடத்துல வச்சிருக்கிறான். அந்த நிறுவனத்தில் நீங்க 10வது முடிச்ச உடனே போய் சேர்ந்துடணும். 11வதும் 12வதும் பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடாது. லட்சக்கணக்கில் எனக்கு ஃபீஸ் கட்டு. 11வதையும் 12வதையும் நான் வச்சிருக்கிற வேற ஸ்கூல் பேர்ல உனக்கு ஆல் டிக்கெட் கொடுப்பேன், நீ எழுதி பாஸ் ஆகு. ஏன்னா நிறைய மார்க் எடுக்கணும்னா அவசியம் கிடையாது. பிளஸ் 2ல தேர்ச்சி ஆனா போதும், 35-40 மார்க் எடுத்து பாஸ் ஆயிடு. ஆனா அந்த 11வது படிக்கிற வயசுலயும் 12வது படிக்கிற வயசுலயும் நீ என்ன பண்ணணும்னா ஃபுல்லா உட்காந்து நீட்டுக்கு படி. எத்தனை லட்சம்டா ஃபீஸு? 4 லட்சம் 5 லட்சம் ஃபீஸ் வருஷத்துக்கு. நீங்களும் நானும் கட்ட முடியுமா? ஒன்றை குடிசையில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்த அனிதாவால 4 லட்சம் கொடுத்தாங்க படிக்க முடியுமா? ஆனா அந்த ஆலன் இன்ஸ்டிடியூட்ல அவன் கொடுப்பான் லட்சக்கணக்கில் ஃபீஸு.
2 வருஷம் +1 +2 நம்ம படிச்சுன்னு இருக்கும்போது அவன் +1 +2ல நீட்டுக்கான தேர்வுக்கு தகுதி தேர்வுக்கு தயார் பண்ணுவான். நாம +1 +2 படிக்கும் போது லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்கிற அந்த குழந்தை ஜெயிக்குமா? நாம ஜெயிக்க முடியுமா? இதுதான் தகுதி, இதுதான் திறமை அப்படின்னு சொல்றதே போலித்தனம், ஏமாற்று வேலை. நீட் என்கிற பெயரில் தனியார் மையத்தை எடுத்து வச்சு ஊர் ஊரா கொள்ளையடிப்பதற்கான கல்வி நிலையங்களை திறந்து வச்சிருக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய வேலை. அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? நீட்டின் பெயரால் கல்வியை தனியார் மயமாக்கி கல்வி நமக்கானதல்லன்னு சொல்லி அனிதா போன்ற ஏழை குழந்தைகளின் கல்வி கனவை புதைத்து கொண்டு போறதில்ல. அது இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது. சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுத்துறையை பாதுகாக்க வேண்டும், பொது கல்வியை பாதுகாக்கணும். தனியார் மருத்துவமனை, தனியார் கல்லூரியில போய் ஒரு குழந்தை டாக்டருக்கு படிச்சா வருஷத்துக்கு 13 லட்சம் ரூபாய் ஃபீஸு, ஹாஸ்டலு, பஸ்ஸு, அது இதுன்னு கணக்கு போட்டீங்கன்னா காலேஜ் முடிச்சு வெளில வரும்போது 5 வருஷத்துல 1 கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் டாக்டரா வெளில வர முடியும். 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி டாக்டரா வெளியில ஒரு ஆள வர ஒரு ஆளால நம்மளை தொட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியுமா? ஒரு வெளிநாட்டு நிறுவனம் ஒரு ஆய்வு பண்ணுச்சு. அவன் என்ன சொல்றான், தமிழ்நாட்டில் தான் மருத்துவர்கள் வரக்கூடிய நோயாளிகளை தொட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கறான். வட மாநிலங்களில் ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் நோயாளியை தொட்டு கூட பார்க்காத மருத்துவர்களாக தான் இருக்கிறாங்கன்னு எழுதுறான். தமிழ்நாட்டில் ஏன் அப்படி இருக்குன்னா, இங்கு இடஒதுக்கீடும் சமூக நீதியும் முட்டி மோதி மேல வந்து நின்னுச்சுல்ல, அதுதான் நமக்கான பாதுகாப்பு. வட மாநிலத்தில் உயர் சாதியை சேர்ந்தவர்கள் நோயாளியை கூட தொட்டு பார்க்காத டாக்டரா தான் இருக்கிறாங்கன்னு எழுதுறான். தமிழ்நாட்டில் நீட்டை கொண்டு வந்து பணம் இருக்கிறவன் சாதி ரீதியா மேல இருக்கிறவனை மட்டும் படிக்க வச்சா தமிழ்நாடும் அந்த நிலைக்கு தானே போவோம். அதுதான் பிஜேபியோட திட்டம். எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டா படிச்சு முடிச்சுட்டு நான் எங்க வேலைக்கு போவேன்? வேலைக்கு போகாத. அனைவருக்கும் கல்வி திட்டம், சர்வ சிக்ஷா அபியானம், வாயிலே வரலனாலும் திட்டம் பேர் வச்சுக்கிறான். கடந்த 3 வருஷமா தனியார் கல்வி நிலையங்கள்ல 25% கல்விக்கான ஒதுக்கீடு ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கணும், இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுக்கணும். இதற்கான நிதியை தமிழகத்திற்கு வழங்காமல் முடக்கி வச்சிருக்குது மத்திய அரசு, ஒன்றிய அரசு. நோக்கம் என்ன?
பள்ளிக்கூடத்தில் தனியார் அரசு பள்ளிக்கூடத்தை மூடுன்றதுக்கான வேலையை பண்ணுவேன். தனியார் பள்ளிக்கூடத்தில் இவங்கெல்லாம் தப்பி தவறி ரைட் டு எஜுகேஷன் பேர்ல போய் சேர்ந்தா அதையும் தடுப்பன்றான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு தனியார் கல்வி நிலையங்கள்ல பல லட்சம் கொடுத்தா மட்டும்தான் சேர்த்துப்பேன்னு சொல்ற இந்த சூழல்ல தனியார் மயத்தை எதிர்த்தும் போராடுவதுதான் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான, சமூக நீதியை பாதுகாப்பதற்கான இடமாக மாறும் நாம் வலியுறுத்துறோம். தனியார் நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாம முன்வைக்கிறோம். மேலும் இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகள் எல்லாரையும் நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா 99% யாருன்னா பார்ப்பன பணியாக்கள் தான் இந்தியாவின் 99% பெருமுதலாளிகளாக இருக்கிறார்கள். அந்த பெருமுதலாளிகளை எதிர்ப்பது என்பது சாதியத்தை எதிர்ப்பதோடு சம்பந்தப்பட்டது, சாதிய ஆதிக்கத்தை எதிர்ப்பதோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே இந்திய நாட்டினுடைய பெருமுதலாளிகளையும் ஆதிக்க சாதியினரையும் பழமைவாதத்தையும் ஒடுக்குமுறையையும் எதிர்க்கிற போராட்டத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திராவிட விடுதலை இயக்கத்தோடு திராவிடர் விடுதலை கழகத்தோடு ஒன்றிணைந்து நிற்கும். இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சார இயக்கங்கள் தொடரட்டும், வெல்லட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி.